மகா கும்பமேளாவிற்கு செல்ல இயலாததால் கர்நாடகாவை சேர்ந்த பெண் ஒரு தனித்துவமான செயலை மேற்கொண்டுள்ளார். கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த 57 வயதான கௌரி பிரயாக்ராஜில் நடக்கும் கும்பமேளாவிற்கு செல்ல போதிய பொருளாதார வசதி இல்லாததால் தனது வீட்டின் கொல்லைப்புறத்தில் கிணறு ஒன்றை தோண்டியுள்ளார். டிசம்பர் மாதம் தொடங்கி தினமும் 6 முதல் 8 மணி நேரம் உழைத்து பிப்ரவரி 15 அன்று கிணற்றை தோண்டி முடித்துள்ள அவர் இந்த 40 அடி ஆழ கிணற்றில் தண்ணீர் கிடைத்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். மேலும் இந்த மாத இறுதியில் மகா சிவராத்திரி தினத்தன்று அதில் கௌரி நீராட திட்டமிட்டுள்ள நிலையில் அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.